வணக்கம். நாம் அனைவரும் பார்க்க வேண்டிய மிக அழகான ஒரு லோட்டஸ் டெம்பிளுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இங்கு பெரியவர்கள், குழந்தைகள் என அனைவரும் வந்து மகிழ்ச்சியாக கண்கவர் நீரூற்றுகள், தியான மண்டபங்களை பார்த்து ரசிக்க ஒரு அருமையான இடம். இந்த Lotus temple Coimbatore இல் செட்டிப்பாளையம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. வெளியூரிலிருந்து வருபவர்கள் Kovai காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செட்டிப்பாளையம் என்ற இடத்தில் Lotus temple என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் டெம்பிளோட மேல் பகுதியில் இருக்குங்க. இந்த இடம்தான் தியான மண்டபம். வாங்க தியான மண்டபத்துக்குள்ளே பார்க்கலாம். இந்த தியான மண்டபத்துக்குள் வருகின்ற அனைவரும் தியானம் செய்யலாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாங்க, உலகில் உள்ள அனைத்து மதங்களும் ஒரே நேர்கோட்டில் ஒரே இடத்தில்தான் சங்கமிக்கும் என்ற அடிப்படையில் இந்த தியான மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. வாங்க இந்த தியான மண்டபத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த லோட்டஸ் டெம்பிளை பார்த்தீங்க அப்படின்னா பகல் நேரத்தில் பார்க்குறத விடங்க ஈவினிங் டயத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபுல் லைட்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தியான மண்டபத்தோட பின்புற வழிங்க. நம்ம தியானம் செஞ்சுட்டு நேரடியாக பின்னாடி வழியாக இந்த வழியாக வரலாங்க. நம்ம சுற்றி வந்திருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கீழே தியானம் செஞ்சுட்டு கீழே ரிலாக்ஸேஷனாக வந்து ஒரு வாக்கிங் மாதிரி பண்ணுறதுக்கு கீழ் சைடு இறங்கி இந்த கீழ் பார்க் சைடு போகலாங்க. இந்த Lotus temple பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ஓப்பன் பண்ணது யாரும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் ரோசையா வந்து ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற வெர்ஜினியா என்ற இடத்துல இருக்கக்கூடிய லோட்டஸ் டெம்பிளுடைய சேம் அதே மாதிரியே இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. லோட்டஸ் அப்படின்னாங்க light of truth universe tent அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னாங்க சத்திய ஒளி உலக ஆலயம் என்று அர்த்தங்க. அதுக்கு நம்ம மேலே பார்த்தா லோட்டஸ்லேருந்து வர்ற தண்ணிங்க இந்த அருவி மாதிரி ஒரு நீரூற்று உருவாக்கி கீழே அப்படியே உழுகுது பாருங்க.
இந்த கீழ்த்தளத்தில் அனைத்து மதங்களையும் காட்சிக்காக வச்சுருக்காங்க. அனைத்து மதங்களுடைய கலாச்சாரம், அவங்க பயன்படுத்தின பொருட்களை எல்லாம் காட்சிக்கு வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் தாங்க சாமி சச்சிதானந்தா அவர்கள் இருபத்தேழு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காருங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு தொட்டிக்கட்டு வீடுங்க. இந்த வீடு இது நூற்றி முப்பது வருஷம் பழமையான வீடுங்க. இது நல்லபடியாக பராமரித்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமிகளை வணங்கிட்டுங்க இந்த இடத்துக்கு வந்து சுத்தமான முறையில் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு இந்த இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே டீ சாப்பிட்டுங்க அப்படியே இந்த புல்வெளி இயற்கை அழகை ரசிச்சுட்டு அப்படியே கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாங்க. இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. இந்த இடம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கோயிலை காலையில் பார்க்குறத விடங்க மாலை நேரத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
ஈவினிங் வரலாங்க.
இந்த கோயில் காலையில் பார்த்ததை விடங்க இப்போ ரொம்ப அழகாக இருக்குதுங்க. லைட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த நீரூத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெளிச்சத்தில் அப்படியே பிரகாசமாக சூப்பராக மின்னுதுங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தான் அப்படியே நீங்கள் அதை வந்து உணர முடியும்.
நீங்கள் Coimbatore க்கு வந்தீங்கன்னா.
மறக்காமல் இதை பார்க்க வேண்டிய இடங்க இந்த கோயில். இந்த கோயில் செவ்வாய்க்கிழமை மட்டும் வார வாரம் விடுமுறைங்க. மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்குங்க. மாலை நேரத்தில் மூணு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்குங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்குங்க. சாயந்தரம் மூணு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓப்பனுங்க. நீங்கள் இந்த டைமை வந்து பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துடுங்க. இங்கே குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. பெரியவங்களுக்கு இருபது ரூபா டிக்கெட்டுங்க. காரு அல்லது டூ வீலரில் வந்தீங்க அப்படின்னா சூப்பராக பார்க்கிங் பண்ணிக்கலாம். பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க. கட்டணம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்க அப்படின்னா மேல் தளத்தில் இருக்கக்கூடிய லோட்டஸ் ஹால், மெடிடேஷன் ஹாலை சுற்றி வந்துட்டுருக்குங்க. வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது தியான மண்டபத்தின் பின்புற வழிங்க. தியானம் முடிச்சுட்டு இந்த வழியாக வெளியே வரலாங்க. சச்சிதானந்த சாமிகள் உலகம் முழுக்கம் பயணம் செய்து உலகத்தில் இருக்க அனைத்து ஆன்மீகங்களை கற்றுக்கொண்டு அமெரிக்காவில் வெர்ஜினியா என்ற டெம்பிளை உருவாக்கியிருக்காருங்க. அதனுடைய பேஸ் மாடல் தான் இது. வாங்க கீழே இருக்க ரிலீஜியன் சென்டருக்கு போய் பார்க்கலாம்.
மாலை நேரத்தில் குழந்தைகளோடு வந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான இடங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.